Episode 36. ஓடையின் வழி. ஒரு பிரச்சினையின் ஆரம்பம். விஜயநகரத்தில் கதிரவன் உதயமாகி பொதுமக்கள் தினசரி வாழ்க்கையில் மூழ்கியிருந்தனர். ஆனால் கிராம மக்கள் ஒருவரையும் சந்தோஷமாக பார்க்க முடியவில்லை. அவர்கள் ஏரியின் நிலைமையைப் பற்றி கவலைப்பட்டு அரசரை சந்திக்க தீர்மானித்தனர். அந்த ஏரி வெப்பத்தால் வறண்டு அதில் படகுகள் மண் மீது நிறுத்தப்பட்டிருந்தன. ஏரியைச் சுற்றிய விவசாய நிலங்கள் வறண்டு மக்களின் வாழ்க்கை துன்பமானது. அரசர் கிருஷ்ணதேவராயர் மக்கள் கவலையை அறிந்து வழிகாட்டியாக தெனாலி ராமனை அழைத்தார். தெனாலியின் ஆராய்ச்சி. தெனாலி, இந்த பிரச்சினைக்கு தீர்வு தேட வேண்டும் என்றார் அரசர். அரசே, நான் ஒரு நாள் நேரம் கேட்டுக்கொள்கிறேன். ஏரியை சுற்றிய நிலையை ஆராய்வேன் என்று தெனாலி பதிலளித்தார். அந்த நாள் முழுவதும் தெனாலி ஏரியை சுற்றி சுற்றி பார்த்தார். வெள்ளக் காலத்தில் ஓடும் ஓடை மழைநீரை ஏரிக்கு சேர்க்காமல் வெளியே செல்வதை அவர் கவனித்தார். அந்த ஓடை மறிக்கப்பட்டதால் ஏரி தண்ணீர் சேமிக்க முடியாமல் போயிருந்தது. அறிவின் வழி. மறுநாள் தெனாலி அனைவரையும் அழைத்து ஏரியை மீட்டெடுக்க ஓடையை திறந்துவிட வேண்டும் என்று அறிவித்தார். மக்கள் குழப்பமடைந்து, அதை திறக்க நாங்கள் எப்படி முடியும் என்று கேட்டனர். இது சுலபம். கைகூட்டினால் மட்டும் தீர்வு கிடைக்கும் என்றார் தெனாலி. அரசர் வேலைக்காரர்களை அழைத்து மக்களுடன் சேர்ந்து ஓடையை சுத்தம் செய்ய பணித்தார். அறையின் புதுமை. தெனாலியின் அறிவு மக்களை ஒற்றுமையாக்கியது. ஒவ்வொருவரும் ஓடையை திறக்க போராடினர். பல மணி நேர பணிக்குப் பிறகு ஓடை வழியாக நீர் ஏரியில் பாய்ந்தது. நீர் அதிர்ந்து ஓடிய போது மக்கள் மகிழ்ச்சியில் குதித்து ஆடினர். நீரின் அர்த்தத்தை இந்த நேரத்தில் புரிந்து கொண்டோம் என்று மக்களும் ராஜாவும் ஒற்றுமையாக கூறினார்கள். தெனாலியின் புது தந்திரம். ஏரியில் நீர் வந்து நிலை பெற்றது. தெனாலி மக்களுக்கு இனி ஒவ்வொரு ஆண்டும் நம்மால் ஏரியை பராமரிக்க முடியும் என்று அறிவுரைத்தார். அரசர் மகிழ்ந்து தெனாலிக்கு பெருமை மாலையும் பொற்காசுகளையும் பரிசளித்தார். உன் அறிவால் எங்கள் கிராமம் மீண்டும் உயிர்த்தெழுந்தது என்று கூறினார். முடிவு. தெனாலியின் அறிவும் ஒற்றுமையும் கிராம மக்களின் வாழ்க்கையை புதுமையாக்கியது. அறிவு செல்வம் போல பலனை கொடுக்கும், ஆனால் அதை அறிந்தபோது மட்டுமே நன்மை தரும் என்று தெனாலி கூறினார். இந்தச் செயல் தெனாலியின் அறிவின் மகத்துவத்தையும் நகைச்சுவை வேந்தரின் சிறப்பையும் நிரூபித்தது.